Hi friends, welcome to non stop cooking. இன்றைக்கி நம்ம ஒரு ஹெல்த்தியான சம்பா கோதுமை வெஜிடபிள் ரவா கிச்சடி தான் செய்ய போகிறோம். இது வந்து நல்லா பெரியவங்களிருந்து குழந்தைங்க வரைக்கும் நம்ம சாப்பிட்லாம். நல்ல ஒரு ஹெல்த்தியான கிச்சடி. இதுக்கு தேவையானதெல்லாம் பார்த்துக்கலாம் வாங்க. இதுக்கு நல்லா ஒரு மீடியம் சைஸு வெங்காயம், ஒரு ஆறு ஏழு பீன்ஸு பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு மீடியம் சைஸ் கேரட்டு பொடியாக கட் பண்ணியிருக்கேன். ஒரு தக்காளி, பச்சை மிளகா, கருவேப்பிலை. இதில் வந்து ஒரு கப்பு வந்து நான் சம்பா கோதுமை ரவை எடுத்து வச்சுருக்கேன். இதிலே கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, தேவையான அளவு கடுகு. இப்போ வந்து இதை எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. இப்போ நான் வந்து ஸ்டவ்வில் வந்து ஒரு பேன் ஒன்று வச்சுக்கினேன். இதுக்கு வந்து நம்ம தேவையான அளவு நம்ம எண்ணெய் விட்டுக்கலாம். ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். இதிலே வந்து கடுகு ஒரு அரை டீஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். இப்போ இதிலே வந்து நம்ம ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு டீஸ்பூன் உளுத்தம் பருப்பு போட்டுக்கலாம். இப்போ இது நல்லா கொஞ்சம் வறுபடட்டும். கொஞ்சம் லைட்டாக செவந்து வரணும். இப்போ இதிலே ஒரு ரெண்டு பச்சை மிளகா பொடியாக கட் பண்ணி போட்டுடலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு தக்காளி, இப்போ இது நல்லா வதக்கிடலாம். இதிலே வந்து வெங்காயம் போட்டுடலாம். இப்போ இந்த வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா கொஞ்சம் வதக்கி விட்டுடலாம். இதிலே வந்து கொஞ்சம் நறுக்குன இஞ்சி போட்டுக்கலாம். இப்போ இந்த வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்ச பீன்ஸ், கேரட்டு இதை நல்லா இதிலே வதக்கிடலாம். நம்ம கிட்ட பச்சை பட்டாணி இருந்தால் அதையும் இதிலே போட்டு நல்லா வதக்கிடலாம். இருந்தால் போட்டுக்கோங்க. இப்போ இந்த பீன்ஸு கேரட் எல்லாம் நல்லா வதங்கணும். இது வதக்கும் போதே கொஞ்சம் பாதி வெந்துடும். இது நல்லா நம்ம பொடியாக கட் பண்ணிக்கணும். இப்போ இதை நல்லா வதக்கியாச்சு.
இப்போ வந்து நம்ம இந்த கேரட்டு பீன்ஸ் எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இதிலே வந்து நம்ம ஒரு கப்பு ரவை எடுத்திருக்கோம். அதுக்கு வந்து நம்ம ரெண்டரை கப்பு தண்ணி விட்டுக்கலாம். இப்போ இதை மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு கொதிக்க வச்சிடலாம். இந்த காய்ங்கெல்லாம் கொஞ்சம் நல்லா கொஞ்சம் வேகணும். இதுக்கு வந்து தேவையான அளவு நம்ம சால்ட்டு போட்டுடலாம். இந்த உப்புமாவுக்கு தேவையான அளவு சால்ட்டு போட்டாச்சு. அவ்வளோதான். இதை மூடி போட்டு நல்லா நம்ம கொதிக்க விட்டுடலாம். இப்போ இது நல்லா கொதி வந்துச்சு. இதில் லைட்டாக கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். சும்மா ஒரு பிஞ்சு தான் போடணும், அழகாக நிறைய போடக்கூடாது. இதில் லைட்டாக இதில் மஞ்சள் பொடி போட்டாச்சு. இது நல்லா கொதி வந்துச்சு பாருங்க. இப்போ வந்து நம்ம இந்த எடுத்து வச்ச ஒரு கப்பு வந்து சம்பா கோதுமை ரவையை இதிலே போட்டுக்கலாம். இப்போ இதை நல்லா நம்ம கிளறி விட்டுக்கலாம். ஒன்றுக்கு நம்ம ரெண்டரை அளவு நம்ம தண்ணி வச்சிருக்கிறோம். இது வந்து கரெக்டான அளவாக இருக்கும். நம்ம வெஜிடபிள்லாம் போடாமல் இருந்தோம்னா ஒன்றுக்கு ரெண்டு வைக்கலாம். இப்போ இதை நம்ம தீ கம்மியாக வச்சு மூடி போட்டுடலாம். இப்போ பாருங்க, நான் ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே மூடி போட்டு சிம்மிலே வச்சு நான் வேக விட்டேன். பாருங்க, நல்லா வெந்துடுச்சு இந்த உப்புமா உதிரி உதிரியா. இதுலேயே வந்து நம்ம கொஞ்சம் கொத்தமல்லி மேலே தூவிக்கலாம். இப்போ நல்ல ஒரு கோதுமை சம்பா ரவை வெஜிடபிள் உப்புமா ரெடி ஆயிடுச்சு பாருங்க. இது வந்து நல்லா குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா ஒரு டேஸ்டாக இருக்கும். ரவை உப்புமா சாதா ரவை உப்புமா விட இந்த சம்பா கோதுமை ரவையில் செஞ்சால் நல்லா டேஸ்டாக இருக்கும். பெரியவங்களும் சாப்பிடலாம், நல்ல ஒரு ஹெல்த்தியாகவும் இருக்கும். இப்போ இதே போல் நீங்களும் செஞ்சு பாருங்க. பாருங்க, நல்லா எப்படி உதிரி உதிரியாக வருது. செஞ்சு பார்த்துட்டு இது எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.